Hi SGT science answer key. First question, உலர்ந்த எடை குறைவான மென்மையான மற்றும் சிறிய மகரந்த துகள்களை கொண்ட மலர்களில் நடைபெறும் மகரந்த சேர்க்கை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option B anemophily. மும்மை இணைதிறன் கொண்ட தனிமம்? Option A aluminium. அயனி பிணைப்பு சேர்மங்கள் உருவாக சாதகமான தன்மை? ஆப்ஷன் பி குறைந்த நேர்மின் சுமை, பெரிய நேர்மின் அயனி, சிறிய எதிர்மின் அயனி. ஆக்கத்திசு சார்ந்த சரியான விளக்கம்? ஆப்ஷன் பி ஆக்கத்திசு என்பது தொடர்ந்து பகுப்படையும் தன்மை கொண்ட ஒத்த அளவுடைய முதிர்ச்சி அடையாத செல்களின் தொகுப்பாகும். பொறுத்துக. அழுத்தம், அடர்த்தி, 1 கிராம் எடை, உந்துவிசை. Option B. கீழ்கண்ட வாக்கியங்களை படித்து சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ முயல் ஒரு உண்மையான உடற்குழியுடைய விலங்கு. ஒவ்வொரு விந்தகத்திலும் சுருண்ட நுண் நாளங்களை கொண்ட விந்து நாளம் உள்ளது. நுரையீரல் புளூரா என்ற உறையினால் சூழப்பட்டுள்ளது. வலது ஆரிகுலார் வென்ட்ரிகுலார் துளை ஈறுதல் வால்வினால் காக்கப்படுகிறது. இது ஆப்ஷன் சி. ஏ சரி, பி தவறு, சி சரி, டி தவறு. பாக்டீரியா நோய் தொற்றுதலின் போது உயிர் எதிர்ப்பொருட்களை உற்பத்தியாக்கும் செல்கள்? ஆப்ஷன் பி லிம்போசைட்டுகள். 2 ஓம், 5 ஓம், 4 ஓம் மின்தடை மதிப்புகள் கொண்ட 3 மின்தடையாக்கிகள் பக்க இணைப்பில் இணைக்கப்பட்டுள்ளது எனில் தொகுப்பயன் மின்தடையை காண்க. ஆப்ஷன் பி 20/19 ஓம். கீழ்கண்டவற்றுள் எவை மின் மற்றும் காந்தப்புலங்களால் விலகல் அடையும்? ஆப்ஷன் பி 1 மற்றும் 2. இரட்டை கருவுறுதல் எத்தனை உட்கருக்கள் பங்கேற்கின்றன? 5. பற்பசை டேஸ் தன்மை பெற்றது, காரத்தன்மை பெற்றது. எது மின்சாரத்தை கடத்தாதது? ஆப்ஷன் ஏ திண்ம NaCl. அட்டையின் கண்ட அமைப்பு முறையை அதன் உடல் அமைப்புகளுடன் பொருத்துக. முன் ஒட்டுறிஞ்சி வாய்க்கண்கள், தொண்டை, ஆண் இனப்பெருக்க துளை, நெஃப்ரீடிய துளைகள். Option D. மீன் மற்றும் இறைச்சி துர்நாற்றம் அடித்தலின் நிகழும் வினை எது? ஆப்ஷன் ஏ ஆக்சிஜனேற்றம். பொறுத்துக. அனிமோஃபிலி, எண்டமோஃபிலி, ஹைட்ரோஃபிலி, சூஃபிலி. இதுக்கு ஆப்ஷன் பி. எந்த உலோகம் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துடன் வினைபுரிந்து ஹைட்ரஜன் வாயுவினை தராது? Option C copper. மைய விலக்கு விசை செயல்படும் திசை மைய நோக்கு விசைக்கு எதிர் திசையில். Option D. 25 degree செல்சியஸில் 100 கிராம் நீரில் 40 கிராம் சோடியம் குளோரைடு கரைந்து கிடைக்கும் கரைசல் ஒரு அதிதெவிட்டிய கரைசல். திட்ட வெப்பநிலை அழுத்தத்தில் 67.2 லிட்டர் SO2will உள்ள மூலக்கூறுகளின் எண்ணிக்கை 18.069 10^23. Option B. சிறுநீர் மூலம் வெளியேற்றப்படும் நீரிழப்பை குறைக்கும் ஹார்மோன் வாசோபிரசின். Option B. முட்டை சாதனத்தில் டேஸ் காணப்படுவது இல்லை. ஆப்ஷன் டி எதிரடி செல்கள்.
5 ஓம் மின்தடை கொண்ட மின் சூடேற்றி ஒரு மின் மூலத்துடன் இணைக்கப்படுகிறது. 6 ஆம்பியர் மின்னோட்டமானது இந்த சூடேற்றியின் வழியாக பாய்கிறது எனில் 5 நிமிடங்களில் உருவாகும் வெப்பத்தின் அளவை காண்க. Option C 54,000 joule. ஒளியானது காற்றிலிருந்து நீரின் உள்ளே செல்லும் பொழுது அதன் திசைவேகமானது அதிகரிக்கும். ஏனென்றால் காற்று அடர் குறை ஊடகம். தையல் ஊசியின் இயக்கத்தில் எந்த வகையான இயக்கம் காணப்படும்? ஆப்ஷன் சி அதிர்வு இயக்கம். கூற்று மற்றும் காரணம். கூற்று எலும்பின் கோலஜன் மேட்ரிக்ஸ் கால்சியம் உப்பு நிறைந்துள்ளது. காரணம், இது எலும்புக்கு இலக்கத்தன்மையை அளிக்கிறது. ஆப்ஷன் சி கூற்று உண்மை, ஆனால் காரணம் தவறு. கீழ்கண்டவற்றுள் எது காளான் வளர்ப்பில் சரியான படிநிலை? ஆப்ஷன் டி கலத்தல், காளான் வித்து, உறையிடுதல், பொருத்துதல், அறுவடை செய்தல். கீழ்கண்டவற்றுள் பொருந்தாத இணை எது? ஆப்ஷன் சி வைட்டமின் கே மலட்டுத்தன்மை. அடுத்து ஒரு பொறுத்துக. Ocimum sanctum, Cinchona officinalis, Carica papaya, Cantharis roseus. இதில் கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. கீழ்கண்ட மலர் பாகங்களில் எவை கேமிட்டுகளை உருவாக்குகின்றன? ஆப்ஷன் பி சூலகத்தால், மகரந்தத்தால். பின்வருவற்றில் எது தவறாக பொருத்தப்பட்டுள்ளது? பறவைகள் 3 இதய அறைகளுடைய இதயம். Okay, thank you.